3 கிலோ வரும் போல இருக்க.
3 கிலோ வருங்க, சுத்தமாக 3 கிலோ வரும்.
ஆ, சூறாக வரும். நான் அன்றைக்கி சொன்னேன்ல மாமா, அந்த கோட்டில் நின்னா நின்னாதான் அப்படின்ட்டு.
அதாங்க அந்த நான் போய் பார்த்து போக முடியல, நீங்கள் சுற்றி வந்தீங்களே, இவ்வளோ தண்ணி ஏறிச்சு கீழே.
ஆ, மீன் வந்து தச்சோடு அடிக்கும். கிரிப்பர் இந்த பேக்கில் இருக்குது, எடுத்து கொடுங்க மாமா.
இது வேணுங்களா?
எடுத்து கொடுங்க. அது
வாயை பொழக்க மாட்டேங்குதுங்க, அது கடை போகுது. ம், குடிச்சிட்டாருங்க.
நண்பர்களே,
இருங்க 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 இருங்க,
இருங்க இருங்க.
இது இவங்ககிட்ட வாங்கினா இப்படி தாங்க இருக்கும். கிரிப்பர் கிரிப்பர் மயிர் கீர் எல்லாமே. நண்பர்கள் 3 கிலோ சைஸில் இருக்கும்.
கொஞ்சம் பின்னாடி. ம், மீனை நல்லா தள்ளி பிடிங்க.
சரியான ஆக்ரோஷம். ஸ்பின்னிங் செட்டப்பில் அடிச்சது பாருங்க. வெகு நேரம் போராட்டம். ஆனால் கிட்டத்தட்ட 2 மணி நேரம் கஷ்டம் பண்ணி இப்போ தான் மொதல் மீன் ஸ்ட்ரைக்காக இருக்குது. ஊக்கப் பாருங்க, செம ஊக்கப்பு. அப்படி பொத்துக்கிட்டு வந்துருச்சு நண்பர்களே. இதில் 8 கிலோ ஃப்ராக் தான். செம்ம ஊக்கப்பு. ஐயோ, பயங்கர ஆக்ரோஷமாக இருக்குது. சைஸை பாருங்க, சரி சைஸு. சரி ஓகே மக்களே, பிடிச்சா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் Friends Fishing TN 56.